Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் கழுதை பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். கழுதையை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், நீங்கள் எந்த செயலையும் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் பிடிவாதத்துடன் செய்து முடிப்பீர்கள். ஆனால் பொறுமையுடன் சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் செய்ய வலியுறுத்தியும் வாழ்வில் மெதுவான முன்னேற்றம், அதனால் எல்லாம் தாமதமாக நடக்கிறதே என்று எண்ணுவீர்கள். ஆனால் இறுதியில் உங்கள் கடின உழைப்பின் பயனாக வாழ்வில் நிலையான செல்வ வளம் கிடைத்து இனிது வாழ்வீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். கழுதை உங்களை உதைப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் ரகசியங்கள் வெளிச்சத்திற்கு வந்துவிடுமோ என்கிற பதட்டம் மற்றும் பயம் மனதில் வரவிருப்பதை உணர்த்துவதாகவும் நேர்மையற்ற செயல்களை விட்டு வெளிவரவும் கனவு உணர்த்துகிறது. ஒரு கழுதை உங்கள் முகத்தருகில் கத்துவதைப் போல் கனவில் கண்டால் ஒரு கண்ணியமற்ற துணிச்சலான நபர் ஒருவருடன் எதிர்பாராத விதத்தில் வரவிருக்கும் மோதல் பற்றி கனவு உணர்த்துகிறது. கடிவாள கயிறை கொண்டு நீங்கள் கழுதையை இழுத்துச் செல்வது போல் கனவில் கண்டால் உங்கள் காதல் முயற்சியில் அது பற்றிய பேச்சுவார்த்தைகள் சரியான நேரத்தில் சரியான வார்த்தைகளை பேசும்போது அதில் வெற்றியடைவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கழுதையின் மீது நீங்கள் சவாரி செய்வது போல் கனவில் கண்டால் நீங்கள் தெரியாதவற்றை தைரியத்துடன் அறிந்து கொள்ளவும், நீங்கள் ஏதோ ஒரு வெளியூர் பயணம் செல்லவிருப்பதையும் அந்த பயணத்தின் போது நடக்கும் விஷயங்களை சகிப்புத்தன்மையுடன் விட்டு கொடுத்து சென்றுவிடவும் கனவு உணர்த்துகிறது. கழுதையின் மீது யாரோ இருப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் யாரோ உங்களை சுற்றியுள்ள நபர்களை பார்க்கும்போது எப்படி இவர்கள் கடின உழைப்பால் முன்னேறி எளிமையான வாழ்வு வாழ்கிறார்களே என நீங்கள் சிந்திக்கவிருப்பதை கனவு உணர்த்துகிறது. இறந்த கழுதையை பார்ப்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் மற்றவர்களின் நல்வாழ்வுக்கு தீங்கு விளைவிக்காமல் உங்கள் செயல்களை கட்டுப்படுத்த கனவு வலியுறுத்துகின்றது. சிறிய குழந்தைகள் கழுதையில் சவாரி செய்வது போல் கனவில் கண்டால் உங்கள் இல்லற வாழ்வு அமைதியானதாகவும் செழிப்பான வாழ்வாகவும் மரியாதையான வாழ்வும் வாழ்வீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. கழுதை பால் குடிப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் ஆசைகள் விருப்பங்கள் விரைவில் நிறைவேறி விடுவதால் உங்கள் பொறுப்புகளை புறக்கணிக்கிறீர்கள். எனவே கேளிக்கைகளால் கவனச்சிதறல் அடையாமல் உங்கள் கடமைகளை சரியாக நிறைவேற்ற கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.